ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க யக்ஷித். இன்னைக்கான டாபிக் வந்து சீம கருவேல மரம்னா என்ன, நாட்டு கருவேல மரம்னா என்னன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நாட்டு கருவேல மரத்தை பத்தி பார்க்கலாம். நாட்டு கருவேல மரத்தை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா, அதோட பூக்கள் உருண்டையா மஞ்சள் நிறத்துல இருக்கும். நாட்டு கருவேல மரத்தின் காய் பட்டையா உருண்டை உருண்டையா இருக்கும். நாட்டுக்கருவேல மரத்துல முள் இருக்கும், ஆனா அது விஷத்தன்மை கிடையாது. அதுல நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்கு. எரிபொருளுக்காகவும் பயன்பட்டுச்சு. சீமக்கருவேல மரத்தின் பூக்கள் மஞ்சள் நிறத்துல நீளமா இருக்கும். அதோட காய் நீல வாக்குல இருக்கும். சீமக்கருவேல மரத்துல விஷத்தன்மையான முள்ளுங்கள் இருக்கு. சீமக்கருவேல மரத்தின் பூ, காய் எல்லாம் விஷத்தன்மை உள்ளது. அதை பயன்படுத்தவே முடியாது. எரிபொருள் பற்றாக்குறை வந்ததுனால சீமக்கருவேல மரத்தின் விதைய தூவ அனுமதி கொடுத்தாங்க. ஆனா அது விஷத்தன்மை உள்ளதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதோட தீமை என்னன்னா, காத்துல இருக்க ஈரப்பதத்தை முழுசா உறிஞ்சி எடுத்துக்கும். அந்த மரத்தை சுத்தியும் ஒரு மரத்தை கூட வளர விடாது. ஏன்னா அது எல்லா தண்ணியும் உறிஞ்சுக்கும். அப்புறம் எப்படி மத்த மரம் மரம்லாம் வளரும்? நம்ம சுத்தி இருக்க நீர்நிலைங்களை உறிஞ்சு ட்ரை ஆக்கிடும். பூமியை ட்ரை ஆக்கிடுச்சுன்னா நம்மளால எப்படி விவசாயம் பண்ண முடியும்? விவசாயியின் நண்பனான மண்புழுக்களை வளரவே விடாது. இந்த செடியை உணவா சாப்பிடுற விலங்குகள் இறந்து போயிடும். பறவைகள் அந்த மரத்து மேல உட்காந்துச்சுன்னா முள்ளு குத்தி ரத்த காயம் ஆயிடும். இந்த மரத்துல இவ்வளோ தீமைகள் இருக்கு. நம்மளை சுத்தி அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு என்னன்னு போகாம எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து வேரோட அதை ஒழிக்க முயற்சி செய்யுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை வெட்டனா திரும்பி வளர்ந்துக்கும். அதனால அதை வேரோட புடுங்கி எடுத்துட்டு அதை எரிச்சிடணும். அப்பதான் அது திரும்பியும் வளராது. கேரளா ஒரு அழகான மாநிலமா இருக்கு. அதுக்கு காரணம் அங்க ஒரு சீம கருவேல மரம் கூட கிடையாது. நம்மளும் நம்ம நாட்டு மரமாகிய வேப்ப மரம், தென்னை மரம், புளிய மரம், பனை மரம், ஆலமரம், அரச மரம் போன்ற மரங்களை நட்டு அடுத்த தலைமுறையாகிய நாங்க சுத்தமான காற்றை சுவாசிச்சு ஃபியூச்சர்ல ஆரோக்கியமா இருக்கணும்னா சீம கருவேல மரத்தை அழிக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு கருவேல மரம் இல்ல, சீம கருவேல மரத்தை அழிப்போம். நீர் வளத்தையும் நில வளத்தையும் காப்போம். அடுத்த தலைமுறையாகிய எங்களை காப்பாத்துவீங்கன்னு நாங்க நம்புறோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.